ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பிரசன்ட் இன்வெஸ்ட்மெண்டா அதுவும் ஒரு பிளசன்டான இடத்துல பிளான் பண்ணலாம் ஆயிரம் விழா நகர் ஊமச்சிக்குளம் ரியல் எஸ்டேட் சர்வீஸ்ல தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் ட்ரஸ்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க நம்ம கே ஆர் கே அசோசியேட் அண்ட் ஏஆர்வி ஆர் வி பிரிங்ஸ் யூ அண்ட் அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் பிளாட் ஃபார் சேல் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில சேஃப் அண்ட் செக்யூர் என்விரான்மெண்ட்